சக்தியும் நம்ம கையில இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்கிறாரு. இதுல என்ன இருக்குது? இதை வந்து ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தணும். இது ஏற்கனவே சம்பிரதாயத்தின் அடிப்படையில தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒருபோதும் அல்ல. இது மாற்றத்திற்கான வழி, மாற்றத்திற்கான வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறார். தான் இப்ப இருக்குது மத்திய மாநில அரசாங்கம் செய்யாதுன்றது தெரியும். மாநில அரசாங்கம் பூசி முழுகதான் பாக்குது. இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தி இருக்கிறான். தான் வந்து ஒரு மிகப்பெரிய சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருக்கிறான். ஆனால் அமைச்சர்கள் சகஜமாக பழகக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்ப அவன் யார், அவனுடைய பின்புலம் என்ன, அவன்
தீர்மானமாக நிறைவேற்றினது ஆளுநருக்கு எதிராக மாநிலங்களுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு சொல்லி. ஆனா நேற்றைய தினம் ஆளுநர் ஒரு கடிதம் ஒன்றும் மனு கொடுத்திருக்கிறார். இது முரணா இருக்கு இல்லையா?
இல்ல, நிச்சயமா ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்றதுக்காக தான்.
விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து மாநில அரசு தான் விமர்சனம் பண்றாரு. மத்திய அரசு வந்து இதற்கு மேல
நாங்க மாநில நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க போறாங்க, பிரதமர் வேட்பாளர் சொல்லியிருக்கிறாரா?
சட்டமன்ற தேர்தலும் பாதிக்கப்படுறது மக்கள் தானே.
விஜய் என்று குறிப்பிடுவதிலேயோ ஜோசப் விஜய்னு குறிப்பிடுவதிலேயோ இங்க பிரச்சனை இல்லை.
ஜோசப் அப்படிங்கிறது அங்கே வேற ஒரு சித்தாந்தம் திணிக்கப்படுது விஜய் மேல அப்படிங்கிற ஒண்ணு.
விஜய் மீது அதுதான் சொல்றேன்.
நம்மளுடைய நோக்கம் இன்ஜின் இல்லாத ஒரு டிரைவரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இங்க தேவைன்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த டிரைவர் எல்லா இடத்துலையும் தேவையில்லாத இடத்துலலாம் வண்டியை நிறுத்துறாருன்னு சொல்லிட்டு, ஆனால் இன்னைக்கு அந்த டிரைவர் தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அப்ப அங்கதானே போக வேண்டியதா இருக்கு.
இல்ல, டிரைவர்னு சொன்னீங்க, யார் சொன்னீங்க? Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரங்கிற்கு வந்து